الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم. علم الإنسان ما لم يعلم. كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى. إن إلى ربك الرجعى. أرأيت الذي ينهى.
الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. பெருமதிப்பிற்கும் கண்ணியத்துக்கும் உரிய எனது அன்புக்குரிய நண்பர் மௌலவி அலியார் ரியாதி அவர்களே, இங்கு விரிவுரை நிகழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கின்ற தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர், இஸ்லாமிய கற்கை நெறிகள் துறையின் தலைவர் அஷேக் மசாஹிர் நலிமி அவர்களே, சிஐஜி நிறுவனத்தின் செயலாளர் அஷேக் ஜாபிர் அவர்களே, இங்கு மேடையிலே அமர்ந்து கொண்டிருக்கின்ற பிரமுகர்களே, உலமாக்களே, இந்த நிகழ்வை நடாத்துவதற்கு அனுசரணை வழங்கி கொண்டிருக்கும் சகோதரி மிஃப்ராஹ் மஹரூஃப் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு பயனடைவதற்காக வேண்டி வருகை தந்திருக்கின்ற அன்புள்ள இஸ்லாமிய சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த சந்தர்ப்பத்தில் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கருத்தரங்கிலே இஸ்லாம் ஒரு பூரண வாழ்க்கை திட்டம் என்ற தலைப்பிலே சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள கிடைத்தமையிட்டு நான் மிகவும் சந்தோஷமடைகின்றேன். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரிகளே, இப்படியான ஒரு தலைப்பில் நாம் ஏன் பேச வேண்டும், நாம் ஏன் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்ற கேள்வி எங்களுக்கு மத்தியில் எழக்கூடும். இன்று சர்வதேச ரீதியாக இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே முஸ்லிம்களாக இருந்தாலும் முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தாலும் கொண்டிருக்கின்ற கண்ணோட்டம் அல்லது நிலைப்பாடு எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் நன்கு அறிந்திருப்பீர்கள். இஸ்லாம் என்பது ஒரு மதமாக, ஒரு சமயமாக மாத்திரம் பார்க்கப்படுகின்ற ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாம் என்றால் அது சமயங்களுக்கு மத்தியில் ஒரு சமயம், மதங்களுக்கு மத்தியில் ஒரு மதம் என்றுதான் முஸ்லிம்களை பொறுத்தவரையில் பெரும்பாலானவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உலகத்து ஆய்வாளர்களை பொறுத்தவரையிலும் இஸ்லாத்தை ஒரு மதம் என்ற பட்டியலில் தான் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் இஸ்லாம் என்பது ஒரு சமயமா அல்லது மதமா, அல்லது அதற்கு அப்பாலும் அதற்கு நாங்கள் வேறொரு பெயரை கொடுக்க முடியுமா என்பதனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கடமைப்பாடு இருக்கிறது. உண்மையில் இஸ்லாமிய சகோதரிகளே, தாய்மார்களே, இஸ்லாத்தை ஒரு சித்தாந்தமாகவும் நாம் சொல்ல முடியாது, ஒரு மதமாகவும் சொல்ல முடியாது. அது ஒரு தனியான தனித்துவமான ஒரு பரிபூரணமான ஒரு வாழ்க்கை திட்டம், வாழ்க்கை நெறி என்று சொல்வதுதான் மிக பொருத்தம். உலகத்திலே இருக்கின்ற மதங்களை நாங்கள் பட்டியல் போட்டுக் கொண்டு போனால் இந்து மதம், பௌத்த மதம், கிறிஸ்தவ மதம், கன்ஃபூசியஸ் மதம் என்று மதங்கள் மிகவும் அதிகமாக இருக்கின்றன. சித்தாந்தங்களை நீங்கள் எடுத்து பார்த்தால் கம்யூனிசம் என்று சொல்லுவார்கள், முதலாளித்துவம் என்று சொல்லுவார்கள், சடவாதம் என்று சொல்லுவார்கள், அல்லது இப்படியான எத்தனையோ வகையான சித்தாந்தங்கள், கொள்கைகள், கோட்பாடுகள் உலகத்திலே இருக்கின்றன. அவற்றினுடைய பட்டியலில் இஸ்லாத்தை கொண்டு வர முடியுமா என்று கேட்டால் அதுவும் கொண்டு வர முடியாது. ஆனால் இந்த மதங்கள் எனப்படக்கூடிய பட்டியலில் அடங்கக்கூடிய இந்த சமயங்களை நாங்கள் எடுத்து பார்த்தால் அவற்றில் இருக்கின்ற சில பண்புகளை நாங்கள் இஸ்லாத்திலே பார்க்கிறோம்.
இந்த சித்தாந்தங்கள் என்று உலகத்திலே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த கொள்கைகளிலே இருக்கின்ற சில பண்புகளையும் நாங்கள் இஸ்லாத்திலே பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாம் என்பது ஒரு சமயமோ மதமோ அல்ல, அது ஒரு சித்தாந்தம் அல்ல, அது ஒரு தனியான வாழ்க்கை திட்டம். அல்லாஹு தஆலாவால் இந்த உலகத்துக்கு மனித சமுதாயத்தின் விடிவுக்காக வேண்டி அருளப்பட்டிருக்கின்ற மிக அற்புதமான ஒரு வாழ்க்கை நெறி என்று அதனை நாங்கள் அடையாளப்படுத்த முடியும். இன்று உலகத்தை எடுத்துக்கொண்டால் நான் ஏற்கனவே சொன்னது போன்று இஸ்லாம் என்பது கொச்சையாக பார்க்கப்படுகிறது, தவறாக புரியப்பட்டிருக்கிறது. இன்றைய உலகத்தில் இஸ்லாம் ஒரு பயங்கரவாத சித்தாந்தமாக அறிமுகப்படுத்தப்படுகிறது. இன்று முஸ்லிம்கள் பயங்கரவாதிகளாகவும் தீவிரவாதிகளாகவும் அறி அறிமுகப்படுத்தப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு வரலாற்று காலகட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் உலகத்துக்கு வழிகாட்டுவதற்கு வந்திருக்கின்ற இஸ்லாம் மாத்திரம்தான் மனித சமுதாயத்தின் ஏக பற்றுக்கோடாக இருக்க முடியும். உலகத்தில் இருக்கின்ற எந்த மதங்களாலோ எந்த சித்தாந்தங்களாலோ உலகத்தை வழிநடாத்த முடியாது என்ற கருத்தை மிக ஆழமாக புரிய வேண்டிய ஒரு கட்டத்திலே நாம் இருக்கிறோம். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொன்னான், வமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின்ஹு. இஸ்லாத்தை தவிர வேறு யார் தனது மார்க்கமாக அல்லது வழிகாட்டலாக வேறு ஏதாவது ஒரு மதத்தையோ கொள்கையோ எடுத்துக் கொள்கிறார்களோ அது அவர்களிடமிருந்து அங்கீகரிக்கப்பட மாட்டாது என்ற கருத்தை அல்லாஹு தாலா சொன்னான். அந்த வகையில் இந்த நாம் பின்பற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த மார்க்கம் எவ்வளவு விசாலமானது, அதனுடைய பரப்பெல்லைகள் எவ்வளவு அகலமானது, அதனுடைய சிறப்பு பண்புகள் என்ன என்பதனை பற்றி தெரிந்து கொள்வதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இந்த தலைப்பு அமைந்திருக்கிறது. நீங்கள் பார்க்கலாம், இஸ்லாத்தை பொறுத்தவரையில் அது ஒரு மதமோ அல்லது சித்தாந்தமோ அல்ல, அது ஒரு தனித்துவமான வாழ்க்கை நெறி என்று நாங்கள் சொல்லுகிறோம். நீங்கள் உலகத்தில் இருக்கின்ற மதங்களை நீங்கள் எடுத்து பாருங்கள். அந்த மதங்களை பொறுத்தவரையில் அவற்றினுடைய சிறப்பு பண்புகளாக பின்வருவற்றை நாங்கள் இனம் காண முடியும். அங்கே சில நம்பிக்கை கோட்பாடுகள் இருக்கலாம், சில வழிபாடுகள், அக்காயித் என்று அரபிலே சொல்லுவோம், இபாதாத் என்று சொல்லுவோம் வழிபாடுகளை, சில அடிப்படையான ஒழுக்கங்களை பற்றி அவை பேசும். சில அகலாக்குகள், மனிதன் நம்பிக்கை நாணயமாக நடக்க வேண்டும், பொய் சொல்லக்கூடாது, அவன் ஏமாற்றக்கூடாது, அவன் விபச்சாரம் செய்யக்கூடாது, இப்படியான சில பண்புகளை பற்றி பேசுகின்ற அம்சங்கள் தான் மதங்கள் என்பவை. எனவே நம்பிக்கைகளை பற்றி, வழிபாடுகளை பற்றி, அடிப்படையான சில ஒழுக்கங்களை பற்றி தான் அவை பெரும்பாலும் கவனம் எடுக்கும் அந்த மதங்கள். அவற்றினுடைய இடங்களாக அடையாளப்படுத்தப்பட்டிருப்பது இந்த ஆலயங்கள் அல்லது கோயில்கள் அல்லது வழிபாட்டு தலங்களுக்குள் அவை பெரும்பாலும் குறுகியவையாக காணப்படும்.
சில வகையான துர்க்குணங்களை நாம் ஏற்கனவே சொன்னது போன்று மனிதனிடத்திலே இருக்கின்ற சில வகையான மோசமான பண்புகள் தவிர்க்கப்பட வேண்டும் என்று அந்த மதங்கள் சொல்லிக் கொண்டிருக்கும். ஆனால் குடும்பவியலை பற்றியோ, பொருளாதார முறைமைகள் பற்றியோ, சமூக அமைப்பொன்றை உருவாக்க வேண்டும் என்பது பற்றியோ, அரசாங்க இயந்திரம் எப்படி செயல்பட வேண்டும் என்பது பற்றியோ, சமூக உறவுகள் எவ்வாறு கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்பது பற்றியோ இந்த மதங்களுக்கு பெரும்பாலும் ஒரு அபிப்பிராயம் இருக்க மாட்டாது. நாம் ஏற்கனவே சொன்னது போன்று நம்பிக்கை கோட்பாடுகள், வழிபாடுகள், அடிப்படையான சில ஒழுக்கங்கள் பற்றித்தான் அவை கவனம் எடுக்குமே தவிர, இந்த ஆலயங்களுக்குள் இடம்பெறுகின்ற சில கிரியைகள் பற்றித்தான் அவை பேசுமே தவிர, மனிதனுடைய குடும்ப வாழ்க்கையின் ஒழுங்குகள் எப்படி அமைய வேண்டும், அவனுடைய பொருளாதார முறைகள் எப்படி அமைக்கப்பட வேண்டும், சமூக அமைப்பு எவ்வாறு கட்டியெழுப்பப்பட வேண்டும், அரசாங்கம் எவ்வாறு கொண்டு நடாத்தப்பட வேண்டும் என்பது பற்றிய எந்த ஒரு விரிந்த கண்ணோட்டங்களும் அந்த மதங்களிலே இருக்க மாட்டாது. அதற்குத்தான் நாம் ரிலிஜன் என்று சொல்லுகிறோம். பெரும்பாலும் ஆன்மாவோடு சம்பந்தப்பட்ட பகுதிகளை மாத்திரம் பேசுகின்ற மதங்களாகத்தான் அவை இருக்கும். அதே நேரம் அந்த மதங்களை பின்பற்றக்கூடியவர்கள் உடலை அதிகமாக வருத்திக் கொண்டிருப்பார்கள், அல்லது சமூகத்திலிருந்து ஒதுங்கி ஓடுவார்கள். மனிதன் சமூகத்திலிருந்து தூரமாக இருக்கின்ற அளவுக்குத்தான் அவனுடைய ஆன்மா பளிச்சிட்டதாக அமையும் என்ற கருத்து மதவாதிகளிடத்திலே இருக்கும். மனிதனுடைய ஆசா பாசங்களை முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும். மனிதன் உடலை சுத்தமாக வைத்திருக்க கூடாது. அவன் சுத்தமாக இருக்கின்ற அளவுக்கு அவனுடைய ஆன்மா களங்கப்படும் என்று சொல்லுகின்ற சித்தாந்தங்களாகத்தான் உலகத்திலே மதங்கள் இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், ஐரோப்பிய நவீன எழுச்சிக்கு முற்பட்ட ஒரு காலம், ஐரோப்பாவின் இருண்ட யுகம் என்று சொல்வார்கள். அந்த காலப்பிரிவிலே கிறிஸ்தவ பாதிரிகளும் கிறிஸ்தவ மத போதகர்களும் எப்படி இருந்தார்கள் என்றால், குளிப்பதனை ஒரு பெரிய பாவமாக கருதி வந்தார்கள். ஒரு பாதிரி சொல்லுகிறார், நாற்பது வருடங்களாக குளித்தல் என்ற பாவத்தை நான் செய்யவில்லை என்று. பாருங்கள், எந்த அளவு தூரம் மனிதன் உடலை சுத்தமாக வைத்திருப்பது, அதனை போஷித்து வளர்ப்பது, மனிதனுடைய ஆசா பாசங்களை எல்லாம் தீர்த்துக் கொள்வது நியாயமான முறையில் ஒரு பாவமாக பார்க்கின்ற நிலையில் தான் மதங்கள் இருக்கின்றன. எனவே மதங்களுடைய தன்மைகள் இப்படித்தான் இருக்கும். ஆனால் உலகத்தில் இதற்கு எதிர்த்தரப்பிலே இருக்கின்றவை தான் சித்தாங்கள், சித்தாந்தங்கள் என்று நாம் சொல்லுவோம். அதிலே நாங்கள் முதலாளித்துவத்தை, கம்யூனிசத்தை, நாஸ்திகவாதத்தை, சடவாதத்தை, மத சார்பின்மை எனப்படக்கூடிய இந்த செக்யூலரிசம் என்று சொல்வார்களே, அவற்றை நாம் உள்ளடக்க முடியும். இவற்றுடைய சிறப்பு பண்புகள் என்ன என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அவை பெரும்பாலும் மனிதனுடைய உடல் பகுதியை பற்றி தான் கவனம் எடுக்கும். அந்த உடலை எவ்வாறு சுத்தமாக வைத்திருக்கலாம், போஷிக்கலாம், எவ்வாறு உடலை வளர்க்கலாம், இது பற்றி தான் அதிகமாக அவை பேசிக் கொண்டிருக்கும். இந்த மதங்களுக்கு நேர் எதிர்பகுதியாக அந்த சித்தாந்தங்கள் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அறிவு பகுதியையும் உடல் பகுதியையும் பற்றி தான் அவை பேசிக் கொண்டிருக்கும். அங்கு எவ்வாறு ஆய்வு செய்யலாம், எவ்வாறு அதிகமாக புத்தகங்களை எழுதலாம், மனித சமுதாயத்துக்கு அறிவியல் ரீதியாக எவ்வளவு தூரம் பங்களிப்புகளை செய்யலாம் என்பதனை பற்றி மிகவும் அதிகமாக பேசுகின்ற விவாதிக்கின்ற பகுதிகளாக இந்த சித்தாந்தங்கள் உலகத்தில் இருக்கின்றன. எனவே இவர்கள் இந்த ஆன்மீக பகுதியை, இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடைப்பட்ட அந்த தொடர்பு என்ற பகுதியை முற்றாக புறக்கணித்திருப்பதனால் உலகத்துக்கென்ற ஒரு கடவுள் கிடையாது, இந்த உலகத்திலே கடவுளினுடைய சட்டம் இருக்க வேண்டிய அவசியமில்லை, மனிதன் சுதந்திரமாக இருக்க வேண்டும், உலகத்தில் இருக்கின்ற வளங்களை அவன் முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்ற கொள்கையோடு இந்த சித்தாந்தங்களை சேர்ந்தவர்கள் இருப்பதனால் என்ன நடக்கிறது என்றால், உலகத்திலே மிக அதிகமான போட்டி, பொறாமை, பகைமை, அடக்குமுறைகளை நாங்கள் பார்க்கிறோம். இந்த சித்தாந்தங்களை கொண்டவர்கள் தங்களை எப்படியாவது உலகத்தில் வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக அதிகமான யுத்தங்களையும் இனங்களுக்கிடையிலான போட்டிகளையும் அவர்கள் உருவாக்குவார்கள். இதுதான் இந்த சித்தாந்தங்கள் இந்த உலகத்தில் சாதித்தது. நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள், இந்த மதங்கள் உலகத்திலே என்ன செய்து கொண்டிருக்கின்றன, அதற்கு எதிர் திசையில் இருக்கின்ற அடுத்த துருவத்தில் இருக்கின்ற இந்த சித்தாந்தங்கள் உலகத்திலே என்ன செய்து கொண்டிருக்கின்றன என்று. இது ஒரு விசித்திரமான ஒரு உலக போக்கு என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சித்தாந்தங்களை பொறுத்தவரையில் நாம் ஏற்கனவே சொன்னோம், மதங்கள் பெரும்பாலும் அவற்றினுடைய செயல்பாடுகளை இந்த ஆலயங்களுக்குள், வழிபாட்டு தலங்களுக்குள் மாத்திரம் வரையறுத்திருக்கும். அங்கு நடைபெறுகின்ற கிரியைகள் அல்லது அனுஷ்டானங்களோடு அவை சம்பந்தப்பட்டிருக்கும். ஆனால் இந்த சித்தாந்தங்களை பொறுத்தவரையில் அவர்கள் பெரும்பாலும் பல்கலைக்கழகங்களை தங்களுடைய இலக்காக கொண்டிருப்பார்கள். பாராளுமன்றத்திலே அவர்கள் தான் இருப்பார்கள், வாசிக சாலைகளை அவர்கள் தான் அமைப்பார்கள். மைதானங்களாக இருக்கலாம், மீடியாக்களாக இருக்கலாம், எல்லாம் இவர்களுடைய கையில் தான் இருக்கும். காரணம், இந்த மதவாதிகள் பெரும்பாலும் தங்களுடைய செயல்பாடுகளை இந்த ஆலயங்களுக்குள் மாத்திரம் குறுக்கி இருப்பதனால் அவற்றையெல்லாம் அவர்கள் இந்த இடங்கள் அனைத்தையும் இந்த மதவாதிகள் புறக்கணித்திருப்பதனால் இந்த நிலை உருவாகிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த சித்தாந்தங்களை சார்ந்தவர்கள் வழக்கமாக இந்த உலகத்தை எவ்வாறு வழிப்படுத்தலாம் என்பதற்கான தாராளமான ஏற்பாடுகளை எல்லாம் வைத்திருப்பார்கள். நாம் ஏற்கனவே சொன்னோம், இந்த மதவாதிகளை பொறுத்தவரையில் உலகத்து உறவுகள் தொடர்புகளிலிருந்து அவர்கள் முழுமையாக தனிமைப்படுத்தப்பட்டிருப்பார்கள், முழுமையாகவே தனிமைப்படுத்தப்பட்டிருப்பார்கள் இந்த மதவாதிகளை பொறுத்தவரையில். எனவே இந்த உலகத்தில் இருக்கின்ற ஏனைய இடங்கள் அனைத்திலும் இருப்பவர்கள் பெரும்பாலும் இந்த சித்தாந்தங்களை கொண்டவர்களாகத்தான் இருப்பார்கள். நாம் இதனுடைய பாரதூரத்தை மிக கவனமாக விளங்க வேண்டும். இப்போது நீங்கள் பார்க்கிறீர்கள், இந்த இரண்டு துருவமாக இவர்கள் செயல்படுவார்கள். மதவாதிகள் ஒரு துருவமாக, இந்த கொள்கைவாதிகள் இன்னொரு துருவமாக இருக்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலை உருவாகும். பெரும்பாலும் மதங்களை சார்ந்தவர்கள் ஆத்மாவை முன்னுரிமைப்படுத்துவார்கள். அவர்கள் ஒதுங்கி வாழுவார்கள். ஆலயங்களுக்குள் தங்களை வரையறுத்துக் கொள்வார்கள். நம்பிக்கைகள், வழிபாடுகள், பண்புகள் என்ற பகுதிகளோடு தங்களுடைய செயல்பாடுகளை அவர்கள் குறுக்கிக் கொள்வார்கள். அளவு மீறிய கட்டுப்பாடுகளை தமக்கென்று விதித்துக் கொள்வார்கள். மனிதன் தனது ஆசாபாசங்களை முழுமையாக அடக்குவதன் ஊடாகத்தான் அவன் ஆன்மீக விமோசனம் பெறலாம், அவன் பரிநிர்வாணம் அடையலாம், இந்த உலகத்தில் ஒரு சிரேஷ்டமான பிரஜையாக வாழலாம் என்பது இந்த மதங்களை சேர்ந்தவர்களுடைய கண்ணோட்டமாக இருக்கும். ஆனால் இதற்கு அத அடுத்த திசையில் நாம் ஏற்கனவே பார்த்தது போன்று இந்த சித்தாந்தங்களை கொண்டவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் உடலையும் அறிவையும் வளர்ப்பதற்குத்தான் கவனம் எடுப்பார்கள். அவர்கள் இந்த சமூக வாழ்க்கையோடு இரண்டர கலந்தவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய கையில் தான் பாடசாலையும் மீடியாவும் பாராளுமன்றமும் இருக்கும். அவர்கள் நாஸ்திகத்தை உலகத்திலே போதிப்பார்கள். சடவாதம் என்பது அவர்களுடைய கொள்கையாக இருக்கும். கட்டுப்பாடற்ற ஒரு உலக வாழ்க்கையை நோக்கி அவர்கள் மனிதர்களை அழைத்துக் கொண்டிருப்பார்கள். எல்லை இல்லாத புலன் இன்பம் என்பது இந்த சித்தாந்தவாதிகளுடைய கொள்கையாகவும் அல்லது போக்காகவும் அல்லது முறைமையாகவும் இருந்து கொண்டிருக்கும் என்பதை நாங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஆனால் நாம் பின்பற்றுகின்ற இஸ்லாத்தை பொறுத்தவரையில் அது ஒரு மதமோ அது ஒரு சித்தாந்தமோ அல்ல. இந்த இரண்டு பகுதிகளிலும் இருக்கின்ற அனைத்து குறைபாடுகளையும் விட்டும் தூரமானதாக இருப்பதுதான் இஸ்லாம். இங்கே நீங்கள் பார்க்கலாம், இஸ்லாம் என்ற அந்த சொல்லை எடுத்துக்கொண்டால் அஸ்லம எனப்படக்கூடிய அரபு வினை சொல்லிலிருந்து அது வருகிறது. அஸ்லம என்ற அந்த அரபு சொல்லினுடைய கருத்து என்னவென்றால், ஒரு மனிதன் சரணாகதி அடைந்தான், கட்டுப்பட்டான் என்பதாகும். ஒரு மனிதனை பொறுத்தவரையில் அவனுடைய சகல காரியங்களும் அல்லாஹு தாலாவுக்கு முழுமையாக ஒப்படைக்கப்பட வேண்டும். அவனுடைய சிந்தனை, அவனுடைய செயல்பாடுகள், அவனுடைய வார்த்தைகள், அவனுடைய அனைத்தும் அல்லாஹு தாலாவுக்கு முழுமையாக வழங்கப்படுவது முழுமையான சரணாகதி என்ற கருத்தில் தான் இஸ்லாம் என்ற சொல் பிரயோகிக்கப்படுகிறது. அங்கு மதம் என்ற ஒரு பகுதி பிரிக்கப்படவில்லை, சித்தாந்தம் என்று இன்னொரு பகுதி பிரிக்கப்படவில்லை, உடல் பகுதி என்று பிரிக்கப்படவில்லை, ஆத்மீக பகுதி என்று இன்னொரு பகுதி பிரிக்கப்படவில்லை. எல்லா பகுதிகளும் அல்லாஹு தாலாவால் தான் வழிநடாத்தப்பட வேண்டும். அறிவு பகுதியாக இருக்கலாம், உடல் பகுதியாக இருக்கலாம், அனைத்தும் அல்லாஹு தாலாவுடைய முழுமையான கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்படுகின்ற ஒரு நிலைக்குத்தான் நாம் இஸ்லாம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். எனவே நீங்கள் பாருங்கள், இஸ்லாத்தினுடைய தனித்துவமான பண்பு என்ன என்று குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்கிறான், அஃபகைர தீன் அல்லாஹி யபுகூன், இந்த அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தவிர வேறு மார்க்கங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா? அது சமயங்களாக இருக்கலாம், கொள்கைகளாக இருக்கலாம், அவை எவற்றையுமே நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. வலஹு அஸ்லம மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் தௌஅன் அவ் கர்ஹன் வ இலைஹி யர்ஜிஊன்.
வானங்கள் பூமியில் இருக்கின்ற அனைத்தும் அவனுக்குத்தான் முழுமையாக சரணாகதி அடைந்திருக்கின்றன. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மனிதர்களே, உலகத்தில் இருக்கின்ற ஏனைய கொள்கைகளையும் மதங்களையும் நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? அப்படி ஏற்றுக்கொள்கின்ற பொழுது நீங்கள் அல்லாஹு தாலாவுக்கு முழு சரணாகதி அடைந்தீர்கள் என்ற கருத்து அங்கு ஏற்றுக்கொள்ளப்படாமல் விடப்படுகிறது என்ற கருத்து தான் குர்ஆனிலே இதன் மூலமாக வழங்கப்படுகிறது. வானங்கள் பூமியில் உள்ள அனைத்தும் அனைவரும் அவனுக்கே கட்டுப்பட்டிருக்கின்றன. குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நாங்கள் எங்களுடைய துஆவுல் இஃப்திதாஹ் எனப்படக்கூடிய இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு முன்னால் தொழுகையிலே ஓதக்கூடிய அந்த வஜ்ஜஹத்து எனப்படுகின்ற அந்த சுருக்கமான அந்த வேண்டுகோளிலே நாம் இதனைத்தான் சொல்லுகிறோம். எனது வணக்கமாக இருக்கலாம், நான் அறுத்து பலிபடு பலியிடுவதாக இருக்கலாம், எனது வாழ்க்கையாக இருக்கலாம், மரணமாக இருக்கலாம், அனைத்தும் அல்லாஹு தாலாவுக்கு சொந்தமானது என்று சொல்லுகிறோம். எனவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் எந்த ஒரு அங்கமும் அல்லாஹ்வுடைய வழிகாட்டலை விட்டும் தூரமாக இருக்க முடியாது. அவன் கண் விழித்ததிலிருந்து அவன் தூக்கத்துக்கு போகும் வரைக்கும் அவன் எதனையெல்லாம் பேசுகின்றானோ, எதனையெல்லாம் சிந்திக்கின்றானோ, எதனையெல்லாம் அவன் செய்கின்றானோ அனைத்தும் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய போதனைகளின் பிரகாரம் மாத்திரமே அமைக்கப்பட வேண்டும். அங்கு வாழ்க்கையை இரண்டு கூறாக பிரிக்க முடியாது. இரண்டு கூறாக பிரித்து விட்டால் முழுமையாக அல்லாஹு தாலாவுக்கு நான் சரணாகதி அடைந்து விட்டேன் என்ற கருத்து அங்கு பிழையாக போய்விடுகிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு உத்ஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா. ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். உடம்பின் ஒரு பகுதியை இஸ்லாத்துக்குள் தள்ளிவிட்டு, அல்லது எமது உடம்பின் தன்மைகளில் ஒரு பகுதியை இஸ்லாத்துக்கு கொடுத்துவிட்டு இன்னும் ஒரு பகுதியை வேறு யாருக்கோ நாங்கள் கொடுப்போமாக இருந்தால் அங்கு இஸ்லாம் பரிபூர்ணமாகவில்லை. வலா தத்தபியூ ஹுத்துவாத்தி ஷைத்தான் இன்னஹு லக்கும் அதுவும் முபீன். நீங்கள் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டாம், நிச்சயமாக அவன் உங்களுக்கு மிக பெரிய விரோதியாக துரோகியாக இருக்கின்றான் என்ற கருத்து குர்ஆனிலே சொல்லப்படுகிறது. இதனுடைய கருத்தை மிக தெளிவாக விளங்க வேண்டும். இஸ்லாத்திலே யார் பரிபூர்ணமாக நுழையவில்லையோ, தங்களுடைய விருப்பமான பகுதிகளை மாத்திரம் இஸ்லாத்திலிருந்து எடுத்துக் கொள்கிறார்களோ, தங்களால் பின்பற்ற முடியாது கஷ்டமாக இருக்கிறது என்று சில பகுதிகளை அவர்கள் தமக்கென்று வைத்துக் கொள்கிறார்களோ, அப்படியானவர்கள் நிச்சயமாக அல்லாஹு தாலாவை பின்பற்றவில்லை, அவர்கள் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை தான் பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று முழுமையாக ஒரு மனிதன் தன்னை இஸ்லாத்திற்காக வேண்டி அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒப்படைக்க வேண்டும் என்ற கருத்தை தான் இந்த குர்ஆனுடைய வசனங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன.
நடைமுறையிலே சில உதாரணங்களை நாங்கள் பார்ப்போம். இஸ்லாம் எந்த அளவு தூரம் இந்த வழிகாட்டல்களை எமக்கு தருகிறது என்பதனை நாம் புரிந்து கொள்வதற்கு சில உதாரணங்களை அவசரமாக பார்ப்போம். இதனை பற்றி விரிவாக பின்னால் சில விரிவான உதாரணங்களோடு நாங்கள் நோக்க முடியும். ஒரு மனிதனை பொறுத்தவரையில் அவன் பிறப்பதற்கு முன்பிருந்தே அவனை பற்றி பேசுகின்ற ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது. கருவறையிலே வளர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு குழந்தை ஆரோக்கியமாகவும் நல்ல ஆன்ம பலத்தோடும் இருக்க வேண்டும் என்பதற்கான சகல ஏற்பாடுகளையும் இஸ்லாம் கொண்டிருக்கிறது. அதனை பற்றி விரிவாக இந்த இடத்திலே பேசுவதில்லை. ஒரு ஒரு சிசு கருவறையில் வளர்ந்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த சிசு உரிய முறையில் போஷிக்கப்பட வேண்டும், ஆன்மீக ரீதியாகவும் அறிவு ரீதியாகவும் வளர்க்கப்பட வேண்டும், உள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் போஷிக்கப்பட வேண்டும் என்பதற்கான சகல ஏற்பாடுகளையும் இஸ்லாம் கொண்டிருக்கிறது. ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் தலாக் சொல்லப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அவள் கர்ப்பவதியாக இருப்பாளாக இருந்தால் அந்த கணவனிடமிருந்து, தலாக் சொன்ன கணவனிடமிருந்து உடனடியாக ஜீவனாம்சம் நிறுத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்ற காரணத்தினால் அந்த குழந்தை பெற்றெடுக்கப்படும் வரைக்கும் அந்த தாய்க்கான செலவினங்களை கொடுக்க வேண்டியது அந்த தகப்பனுடைய, தலாக் சொன்ன மனிதனுடைய கடமை என்ற கருத்து இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணம் என்ன? இந்த தலாக் சொல்லப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த மனைவி அந்த சிசுவை சுமந்திருக்கின்ற அந்த பெண்ணை பொறுத்தவரையில்